உங்களுக்கு உதவ யாரும் இல்ல கை கொடுக்க யாரும் இல்ல பொதுவாகவே இவங்களுக்கு யாரும் இல்ல அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்களுடைய சத்தத்தை யாருமே கேட்க விரும்ப மாட்டாங்க இவ் சத்தம் போட்டத ஸ்டாப் பண்ண அதாவது இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம் இவன் செய்த பாபமா இப்படி பேசுறது மட்டும் அந்த பேரண்ட்ஸ் யாராவது வந்து கேட்டிருந்தாங்க எப்படி நீங்க பேசலாம் கேட்டிருந்தா பேசிருப்பாங்க என கேட்கறதுக்கு யாரும் இல்ல உங்களை என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நிறைய பேசுவாங்க நீங்க சொல்லுங்க கேட்க மாட்டாங்க என்ன யாருக்கு உபத்திரவத்தை அற்பமா என்ன ஆகாரின் சத்தம் ஆபரகாமுக்கு கேட்கவில்லை ஆண்டவருக்கு கேட்டது அன்னாளின் சத்தம் ஏலிக்கு கேட்கவில்லை என் ஆண்டவருக்கு கேட்டது இசைக்கியாவின் சத்தம் ஏசையாவுக்கு கேட்கவில்லை என் ஆண்டவருக்கு கேட்டது பவுலின் சத்தம் மனநியாவுக்கு கேட்கவில்லை என் ஆண்டவருக்கு கேட்டது

இவங்க எல்லாருக்கும் கேட்காம போகும் பாஸ்டர்ஸுக்கு கேட்காம போகும் பேரண்ட்ஸுக்கு கேட்காம போகும் ஆனா அவர் அறிவா நான் கூப்பிட்டு அவருக்கு கேக்குமா கேட்கும் ஏன் அவருக்கு ஏன் என்ன இருக்கு சிம்பதி இருக்கு எத்தனை பேர் இந்த பகல் வேலையில் சொல்வீங்க நிலைமையை பார்த்து பரிதாபப்படுகிறா உலகம் என் நிலைமையை பார்த்து பரியாசம் பண்ணும் போது பரலோக தேவன் நான் இருக்கிற நிலைமையை பார்த்து